பிறவித்துயரற
பிறவித்துயரற பிறவித்துயரற பிறவித்துயரற
ஞானத்துள் நின்று
ஞானத்துள் நின்று ஞானத்துள் நின்று ஞானத்துள் நின்று
துறவிச்சுடர் விளக்கம்
துறவிச்சுடர் விளக்கம் துறவிச்சுடர் விளக்கம் துறவிச்சுடர் விளக்கம்
தலைப்பெய்வார்
தலைப்பெய்வார் தலைப்பெய்வார் தலைப்பெய்வார்.
அரவணை
அரவனே அரவனே அரவனே
ஆழிப்படை அந்தணனை
ஆழிப்படை அந்தணனே ஆழிப்படை அந்தணனை ஆழிப்படை அந்தணனே
மறவிய இன்றி
மரபிய இன்றி மரபியை இன்றி மரபியை இன்றி
மனத்து வைப்பாரே.
மனத்து வைப்பாரே மனத்து வைப்பாரே மனத்து வைப்பாரே.
வைப்பாம் மருந்தாம்
வைப்பாம் மருந்தான் வைப்பாம் மருந்தாம் வைப்பாம் மருந்தாம்.
அடியரை
அடியரை அடியரை அடியரை
வல்வினை துப்பாம் புலனைந்தும்
வல்வினை துப்பாம் புலனைந்தும் வல்வினை துப்பாம் புலனைந்தும் வல்வினை துப்பாம் புலனைந்தும்.
துஞ்சக் கொடானவன்
துஞ்ச கொடானவன் துஞ்ச கொடானவன் துஞ்ச கொடானவன்.
எப்பால் எவர்க்கும்
எப்பால் எவர்க்கும் எப்பால் எவர்க்கும் எப்பால் எவர்க்கும்.
நலத்தால் உயர்ந்துயர்ந்து
நலத்தால் உயர்ந்துயர்ந்து நலத்தால் உயர்ந்துயர்ந்து நலத்தால் உயர்ந்துயர்ந்து.
அப்பாலவன்
அப்பாலவன் அப்பாலவன் அப்பாலவன்.
எங்களாயர் கொழுந்தே
எங்களாயர் கொழுந்தே எங்களாயர் கொழுந்தே எங்களாயர் கொழுந்தே.
ஆயர் கொழுந்தாய்
ஆயர் கொழுந்தாய் ஆயர் கொழுந்தாய் ஆயர் கொழுந்தாய்.
அவரால் புடையுண்ணும்
அவரார் புடையுண்ணும் அவரார் புடையுண்ணும் அவரார் புடையுண்ணும்.
மாயப்பிரானை
மாயப்பிரானே மாயப்பிரானே மாயப்பிரானே.
என் மாணிக்கச் சோதியை
என் மாணிக்கச் சோதியை என் மாணிக்கச் சோதியை என் மாணிக்கச் சோதியை.
தூய அமுதை
தூய அமுதை தூய அமுதை தூய அமுதை.
பருகிப் பருகி
பருகிப் பருகி பருகிப் பருகி பருகிப் பருகி.
என் மாயப் பிறவி
என் மாயப் பிறவி என் மாயப் பிறவி என் மாயப் பிறவி.
மயர் வருத்தேனே.
மயர் வருத்தேனே, மயர் வருத்தேனே, மயர் வருத்தேனே.
மயர்வர என் மனத்தே.
மயர்வர என் மனத்தே, மயர்வர என் மனத்தே, மயர்வர என் மனத்தே.
மன்னினான் தன்னை.
மன்னினான் தன்னை, மன்னினான் தன்னை, மன்னினான் தன்னை.
உயர்வினையே தரும்.
உயர்வினையே தரும், உயர்வினையே தரும், உயர்வினையே தரும்.
ஒன் சுடற்கற்றையை.
ஒன் சுடர் கற்றையை, ஒன் சுடர் கற்றையை, ஒன் சுடர் கற்றையை.
அயர்விளமரர்கள்.
அயர்வில அமரர்கள், அயர்வில அமரர்கள், அயர்வில அமரர்கள்.
ஆதிக் கொழுந்தை.
ஆதிக் கொழுந்தை, ஆதிக் கொழுந்தை, ஆதிக் கொழுந்தை.
என் இசைவினை.
என் இசைவினை, என் இசைவினை, என் இசைவினை.
என் சொல்லியான் விடுவேனோ.
என் சொல்லியான் விடுவேனோ, என் சொல்லியான் விடுவேனோ, என் சொல்லியான் விடுவேனோ.
விடுவேனோ.
விடுவேனோ, விடுவேனோ, விடுவேனோ.
என் விளக்க என்னாவியை.
என் விளக்கை என் ஆவியை, என் விளக்கை என் ஆவியை, என் விளக்கை என் ஆவியை.
நடுவே வந்து.
நடுவே வந்து, நடுவே வந்து, நடுவே வந்து.
உய்யக் கொள்கின்ற நாதனை.
உய்யக் கொள்கின்ற நாதனே, உய்யக் கொள்கின்ற நாதனே, உய்யக் கொள்கின்ற நாதனே.
தொடுவே செய்து.
தொடுவே செய்து, தொடுவே செய்து, தொடுவே செய்து.
இளவாய்ச்சியர் கண்ணினுள்.
இளவாய்ச்சியர் கண்ணினுள், இளவாய்ச்சியர் கண்ணினுள், இளவாய்ச்சியர் கண்ணினுள்.
விடவே செய்து.
விடவே செய்து, விடவே செய்து, விடவே செய்து.
விழிக்கும் பிரானையே.
விழிக்கும் பிரானையே, விழிக்கும் பிரானையே, விழிக்கும் பிரானையே.
பிரான்.
பிரான், பிரான், பிரான்.
பெருநிலம் கீண்டவன்.
பெருநிலம் கீண்டவன், பெருநிலம் கீண்டவன், பெருநிலம் கீண்டவன்.
பின்னும் விராய் மலர்த்துழாய்.
பின்னும் வர விராய் மலர்த்துழாய், பின்னும் விராய் மலர்த்துழாய், பின்னும் விராய் மலர்த்துழாய்.
வேய்ந்த முடியன்.
வேய்ந்த முடியன், வேய்ந்த முடியன், வேய்ந்த முடியன்.
மராமரம்.
மராமரம், மராமரம், மராமரம்.
எய்தமாயவன்.
எய்த மாயவன், எய்த மாயவன், எய்த மாயவன்.
என்னுள் இரானெனில்.
என்னுள் இரானெனில், என்னுள் இரானெனில், என்னுள் இரானெனில்.
பின்னயானொட்டுவேனோ.
பின்னையான் ஒட்டுவேனோ, பின்னையான் ஒட்டுவேனோ, பின்னையான் ஒட்டுவேனோ.
யானொட்டி என்னுள்,
யான் ஒட்டி என்னுள், யான் ஒட்டி என்னுள், யான் ஒட்டி என்னுள்.
இருத்துவமென்றிலன்,
இருத்துவமென்றிலன், இருத்துவமென்றிலன், இருத்துவமென்றிலன்.
தானொட்டி வந்து,
தானொட்டி வந்து, தானொட்டி வந்து, தானொட்டி வந்து.
என் தனி நெஞ்சை வஞ்சித்து,
என் தனி நெஞ்சை வஞ்சித்து, என் தனி நெஞ்சை வஞ்சித்து, என் தனி நெஞ்சை வஞ்சித்து.
ஊனொட்டி நின்று,
ஊனொட்டி நின்று, ஊனொட்டி நின்று, ஊனொட்டி நின்று.
என்னுயிரில் கலந்து,
என் உயிரிற் கலந்து, என் உயிரிற் கலந்து, என் உயிரிற் கலந்து.
இயல்வானொட்டுமோ,
இயல்வானொட்டுமோ, இயல்வானொட்டுமோ, இயல்வானொட்டுமோ.
இனி என்னை நெகிழ்க்கவே,
இனி என்னை நெகிழ்க்கவே, இனி என்னை நெகிழ்க்கவே, இனி என்னை நெகிழ்க்கவே.
என்னை நெகிழ்கிலும்,
என்னை நெகிழ்கிலும், என்னை நெகிழ்கிலும், என்னை நெகிழ்கிலும்.
என்னுடை நல் நெஞ்சந்தன்னை,
என்னுடைய நன்னெஞ்சம் தன்னை, என்னுடைய நன்னெஞ்சம் தன்னை, என்னுடைய நன்னெஞ்சம் தன்னை.
அகல்விக்க,
அகல்விக்க, அகல்விக்க, அகல்விக்க.
காணும் கில்லாணினி,
தானும் கில்லானினி, தானும் கில்லானினி, தானும் கில்லானினி.
பின்னை நெடும் பனைதோள்,
பின்னை நெடும் பனைத்தோள், பின்னை நெடும் பனைத்தோள், பின்னை நெடும் பனைத்தோள்.
மகிழ் பீடுடை,
மகிழ் பீடுடை, மகிழ் பீடுடை, மகிழ் பீடுடை.
முன்னையமரர்,
முன்னை அமரர், முன்னை அமரர், முன்னை அமரர், முன்னை அமரர்.
முழு முதலா முழு முதலானே,
முழு முதலானே, முழு முதலானே, முழு முதலானே.
அமரர் முழு முதல்,
அமரர் முழு முதல், அமரர் முழு முதல், அமரர் முழு முதல்.
ஆகிய ஆதியை,
ஆகிய ஆதியை, ஆகிய ஆதியை, ஆகிய ஆதியை.
அமரர் கமுதீந்த,
அமரர் கமுது ஈந்த, அமரர் கமுது ஈந்த, அமரர் கமுது ஈந்த.
ஆயர் கொழுந்தை,
ஆயர் குழந்தை, ஆயர் குழந்தை, ஆயர் குழந்தை.
அமரவழும்ப,
அமரவர் உம்ப, அவரவர் உம்ப, அவரவர் உம்ப.
துழாவி என்னாவி,
துழாவி என்னாவி, துழாவி என்னாவி, துழாவி என்னாவி.
அமரத்தழு வெற்று,
அமரத்தழுவிற்று, அமரத்தழுவிற்று, அமரத்தழுவிற்று.
இனி அகலுமோ,
இனி அகலுமோ, இனி அகலுமோ, இனி அகலுமோ.
நன்னா சேவிச்சுங்க சுவாமி.
தாசன் சுவாமி அடியேன்.
ரமேஷ் சுவாமி சேவிக்கிறதா?
நமஸ்காரம் மாமா. நமஸ்காரம் மாமா.
நமஸ்காரம் அம்மா.
சாரி, லேட் ஆயி போச்சு, லேட் ஆயிடுத்து.
நமஸ்காரம் அம்மா. பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா.
பாப்பா எழுந்துட்டா.
ஆ, பரவாயில்லம்மா. ரமேஷ் சுவாமி நீங்க சேவிக்கிறீங்களா?
அடியன் அடியன் சுவாமி சேவிக்கிறேன்.
ஆ, அகலிலகலும்
அகல் இலகலம் அகல் இலகலம்.
மூணு தடவை சுவாமி.
ஆ, அகல் இலகலம் அகல் இலகலம்.
அணுகில் அணுகும்
அணிகில் அணுகும் அணிகில் அணுகும் அணிகில் அணுகும்.
புகழுமரியன்
புகழும் அரியன் புகழும் அரியன் புகழும் அரியன்.
ஒரு வல்லனெம்மான்
பொருவல்லனெம்மான் பொருவல்லனெம்மான் பொருவல்லனெம்மான்.
நிகரில் அவன் புகழ்
நிகரிலவன் புகழ் நிகரிலவன் புகழ் நிகரிலவன் புகழ்.
பாடி இளைப்பிலம்
பாடி இளைப்பிலம் பாடி இளைப்பிலம் பாடி இளைப்பிலம்.
பகலுமிரவும்
பகலும் இரவும் பகலும் இரவும் பகலும் இரவும்.
படிந்து குடைந்தே
படித்து குடைந்தே படிந்து குடைந்தே படிந்து குடைந்தே.
குடைந்து வண்டுண்ணும்
குடைந்து வண்டுண்ணும் குடைந்து வண்டுண்ணும் குடைந்து வண்டுண்ணும்.
துழாய் முடியானை
துழாய் முடியானை துழாய் முடியானை துழாய் முடியானை.
அடைந்த தென் குருகூர்
அடைந்த தென் குருகூர் அடைந்த தென் குருகூர் அடைந்த தென் குருகூர்.
சடகோபன்
சடகோபன் சடகோபன் சடகோபன்.
மிடைந்த சொல் தொடை
மிடைந்த சொல் தடை மிடைந்த சொல் தொடை மிடைந்த சொல் தொடை.
ஆயிரத்தி பத்து
ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பத்து ஆயிரத்தி பத்து.
உடைந்து நோய்களை
உடைந்து நோய்களை உடைந்து நோய்களை உடைந்து நோய்களை.
போடுவிக்குமே.
ஓடுவிக்குமே ஓடுவிக்குமே ஓடுவிக்குமே.